பாடகி saindhavi அவருடைய கணவரான இசையமைப்பாளரான ஜிவி பிரகாஷை விவாகரத்து செய்ய போவதாக சில தினங்களுக்கு முன்பு அறிவித்திருந்தார். அவரைப் போலவே ஜிவி பிரகாஷும் தாங்கள் பிரிய போவதாக அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இவர்கள் இருவர் பற்றிய செய்திகள் அதிகமாக பகிரப்பட்டு வந்தன. இந்த நிலையில்தான் saindhavi நேற்று தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு புதிய பதிவை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில், நானும் ஜிவி பிரகாஷும் மனம் ஒத்துப்போய் பிரியப் போகிறோம் என்று சொன்ன பிறகு ஏராளமான யூடியூப் சேனல்களில் நாங்கள் ஏற்கனவே பேசிய விஷயங்களை மேலும் சில செய்திகளை சேர்த்து புனைப்படுத்துவதை பார்த்து வருத்தம் அளிக்கிறது. எங்கள் விவாகரத்து வெளியே உள்ள அடுத்தவர்களால் ஏற்படவில்லை. மேலும் ஒருவரின் குணாதிசயத்தை ஆதாரம் இல்லாமல் தோராயமாக படுகொலை செய்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்கள் விவாகரத்து செய்ய வேண்டும் என்ற முடிவு எங்களுடைய முன்னேற்றத்திற்காக இருவரும் பரஸ்பரமாக எடுத்தோம். ஜிவி பிரகாஷும் நானும் பள்ளி பருவத்திலிருந்து 24 வருடங்களாக நண்பர்களாக இருந்தோம். அந்த நட்பை தொடர்ந்து பேணுவோம். நன்றி என்றும் அந்த பதிவில் saindhavi கூறியிருக்கிறார். தற்போது இவருடைய இந்த பதிவுதான் சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது.